வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 713 பகுதி 269 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. பகுதியில் அருணகிரிநாதர் திருப்போரூர் செங்கற்பட்டுக்கு வடகிழக்கே 16 மைலில் உள்ள ஸ்தலத்தில் பாடிய பாடலை வழங்க உள்ளேன். பாடல் முழுவதும் புதியவே அமைந்து வேண்டுதல் எதுவும் இல்லாமல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா.
திமிர மாமல மாமட மடமையே நீட ஆணவ திமிரமே அரிசூரிய திரிலோக திமிர மாம மாமட மடமையே நீட ஆணவ அரிசூரிய திரிலோக தினகர சிவகாரண பன்னகபூஷண சிவசுதாரி நாரணன் மருகோ நே தினகர சிவகாரண பனகபூஷண சிவசுதாரி நாரணன் மருகோ குமரி ஷாமளை மாதுமை அமளியாமளை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே. குமரி சாமளை மாதுமை அமளியாமளை பூரணி குணகலா நிதி நாரணி தருகோவே. குரு குஹ குமரேஸ்வர சரவண சகலேஸ்வர குரவன் மாமகள செய்கொள் மணியே குரு குஹ குமரேஸ்வர சரவணா சகலேஸ்வர புரவ மாமகளாசை கொள் மணியே சமரவார பிரவாருண படலதாய மாசுக பசுர பாடன பாடின பகலே பசித பாரண வாரண குவஜயேடகமாயில் பரவு பாடித பாவன பரயோ சமமராவத சாதன சமயமாரிரே தேவத சமயநாயகமாயில் முதுவீர சகலலோகமும் மாதரு சகல வேதமுமே தோழு சமரமாபுரி மேவிய பெருமாளே சமரமாபுரி மேவிய பெருமாளே. ஏ.
மீண்டும் பகுதி 270இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.